AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது, ஜூன் மாதத்துக்கு உண்டான பலன்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்தோட கிரக நிலைகளை நம்ம பார்த்துருவோம். சூரியன் வந்து ரிஷப ராசியில ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போறாரு. மிதுன ராசியில சூரியன் அடியெடுத்து வைக்கக்கூடிய மாதம் தான் ஆனி மாதம். செவ்வாய் வந்து கடகராசியில ஜூன் மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு சிம்ம ராசிக்கு போக போறாரு. புதன் வந்து ரிஷப ராசியில ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. அதுவும் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் தான் புதன் வந்து மிதுன ராசியில இருக்க போறாரு. அதன் பிறகு கடக ராசிக்கு போக போறாரு. சுக்கிரன் வந்து மேஷ ராசியில ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு ரிஷப ராசிக்கு போக போறாரு. குரு பகவான் வந்து மிதுன ராசியிலையும், சனி பகவான் வந்து மீன ராசியிலையும், ராகு வந்து கும்ப ராசியிலையும், கேது வந்து சிம்ம ராசியிலையும் இருக்கிறாங்க. இந்த ஜூன் மாதம் நவகிரகங்களுடைய மாற்றத்தால எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல நமக்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம விரிவாவே தெரிஞ்சுப்போம். மிதுன ராசிக்காரர்களுக்கும் மிதுன லக்னத்துல பிறந்தவர்களுக்கும் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். இதுவரைக்கும் உங்க ராசிநாதனும் புதன், உங்க ராசியில சஞ்சரிக்கக்கூடிய புதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, புதன் வந்து உங்க ராசியான சொந்த வீட்டுக்கே வரப்போறாரு. அப்ப சொந்த வீட்டுல புதன் சஞ்சரிக்கும் பொழுது புதிய திருப்பங்கள், நல்ல பலன்கள் அதிகமா கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகத்துல ஈடுபாடு அப்படிங்கிறது உண்டாக போகுது. தெளிவான முடிவெடுக்க போறீங்க. குழப்பமான மனநிலையில இருந்துட்டு வந்த உங்களுக்கு தெளிவான முடிவெடுக்கும் திறன் அப்படிங்கிறது புதன் பகவானால கிடைக்க போகுது. சங்கிலி தொடர் போல இருந்துட்டு வந்த கடன் சுமையை பாதிக்கு மேல குறைக்க போறீங்க. பொருளாதாரத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்த மிதுனராசிக்காரர்களுக்கும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு. பாதியில நின்ற பணிகளை மீண்டும் தொடர போறீங்க. உங்க ராசியிலேயே வந்து குரு பகவானும் சஞ்சரிக்கிறாரு. ஜென்மத்துல குரு வந்துட்டாரு. அப்ப குரு பகவானாலையும் உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் அப்படிங்கிறது எந்த அளவு இருக்குமோ அந்த அளவு உங்களுடைய கடன்களை நீங்க அடைச்சு முடிப்பீங்க. தொழில்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஊக்கமும் ஆக்கமும் கொண்டு செயல்பட்டு தேக்க நிலையில இருந்துட்டு வந்த உங்க தொழிலை சுறுசுறுப்பா ஆக்கி கொள்ளுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இதுவரைக்கும் பல்வேறு விதமான தடைகளை நீங்க சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு தடைகள் அப்படிங்கிறது நீங்கி ஜென்மகுருவோட ஆதிக்கத்தால இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் அப்படிங்கறத கிடைக்க போகுது. பொருளாதார ரீதியா பிறருக்கு கொடுத்திருந்த பணம் அப்படிங்கிறது திரும்பவே வராது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பணம் இனிமேல் வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனத்தோடும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். கடந்த ஓராண்டுகளா பல்வேறு விதமான பாதிப்புகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியா. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல விரைய குருவா இருந்தாரா பண விஷயத்துல, அப்ப பண விஷயத்துல மிகுந்த எச்சரிக்கையோடு தான் இருந்திருக்கணும். குடும்பத்தையே சமாளிக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்திருக்கும். இனிமே அந்த நிலை அப்படிங்கிறது மாறும். புதிய உறவுகள் அப்படிங்கறத சேருவாங்க. குடும்பத்துல சந்தோஷம் அப்படிங்கறது அதிகரிக்க போகுது. குழந்தைகளிடத்திலையும் மனைவி கணவனிடத்திலையும் கணவன் மனைவி இடத்திலையும் ஒரு இணக்கமான சூழல், ஒரு இணக்கமான அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். சுக்கிரன் வந்து லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். அப்ப கணவனா இருந்தா மனைவிக்கு பக்கபலமாவும் மனைவியா இருந்தா கணவனுக்கு பக்கபலமாவும் இருப்பீங்க. அவர்களுடைய உறுதுணையால பல நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். மிதுன ராசிக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதால குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது முன்னேற போகுது. இதுவரைக்கும் தொட்டதுக்கெல்லாம் சண்டை சச்சரவு அப்படின்னு இருந்துகிட்டு இருந்த தம்பதியர்களுக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலை அப்படிங்கிறது வரப்போகுது. உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது காத்திருக்கு. படிப்புக்காகவோ வேலைக்காகவோ முயற்சி செய்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். குழந்தைங்க என்ன படிக்கிறாங்களோ அதற்கு தகுந்த முயற்சிகளையும் உங்களால முடிஞ்ச உதவிகளையும் செய்வீங்க. உங்களுடைய குடும்பத்துல சுப செய்தி அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டு. மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கிறதால தொழில் வளம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது போடணும். உங்களுடைய சோம்பேறித்தனத்தை ஒதுக்கிட்டு நாளைக்கு செய்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற நிலையை மட்டும் நீங்க வச்சுக்கவே கூடாது. உடனடியா இப்ப செய்யணுமா, இந்த வேலையை இப்ப முடிக்கணுமா, முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையவே நீங்க தொடங்கணும். அப்படி செய்தீங்க அப்படின்னா தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். எட்டு மணி நேரம் உழைச்சிங்க அப்படின்னா அந்த எட்டு மணி நேரத்துக்கு தகுந்த பலன் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. அப்ப பத்து மணி நேரம் உழைச்சிங்க அப்படின்னா பத்து மணி நேரத்துக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். உழைப்புக்கு தகுந்த பலன் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு மிதுன ராசிக்கு. இந்த ஜூன் மாதத்துல தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டகரமான காலம் அப்படிங்கிறது உண்டு. இந்த மாதம் ஒரு நல்ல செல்வ செழிப்பு, தொழில உயர்வு அப்படிங்கிறது ஏற்படும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவர்களுக்கும் அதற்குண்டான வாய்ப்புகளை தேடிக்கிட்டு இருந்தவர்களுக்கும் பாஸ்போர்ட் விசா விஷயத்துல மட்டும் சற்று கவனத்தோடு இருக்கணும். அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நம்ம சரியா பயன்படுத்திக்கிறோமா அப்படிங்கிறதுலதான் இருக்கு. வதந்திகளை அப்படிங்கிறது நம்ப வேண்டாம். வெளிநாடுகளுக்கு செல்பவர்கள்லாம் அந்த நாட்டோட சட்டத்திட்டங்களை அறிந்து செயல்படணும். வேலை மாற்றத்துக்கு அருமையான காலகட்டம் இந்த ஜூன் மாதம். மிதுன ராசிக்கு மாணவர்கள்லாம் கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த தேக்க நிலை அப்படிங்கிறது மாறும். இனிமேல் plus one plus two tenth படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் சிறப்பா படிப்பீங்க. கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவர்கள்லாம் உயர்கல்வியில நினைச்ச கல்லூரியில நினைத்த துறையில படிக்கக்கூடிய யோகம் இருக்கும். கணினி வணிகவியல் படிப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும் இந்த ஜூன் மாதத்துல. இதுவரைக்கும் நீச்சம் பெற்று கடகத்துல சஞ்சரித்துட்டு வந்த செவ்வாய் வந்து ஜூன் மாதம் எட்டாம் தேதி சிம்ம ராசிக்கு போக போறாரு. அதாவது உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்ப ஸ்தானத்துக்கு செவ்வாய் போறாரு. அப்ப வாக்குல ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். யாருக்கும் வாக்கு கொடுப்பதையும் தவிர்த்துக்குங்க. அதே மாதிரி மற்றவர்களிடத்துல பேசும் பொழுது நீங்க நல்லதே சொன்னாலும் மற்றவர்களுக்கு அது தீமையாத்தான் தெரியும். அப்ப தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருங்க. மற்றவர்கள் விஷயத்துல தலையிட வேண்டாம். ரெண்டாம் வீட்டுல செவ்வாய் இருக்கிறதால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். சிம்ம ராசியில கேதுவும் இருக்கிறாரு. கேதுவோட போய் செவ்வாய் இணைகிறாரு. அப்ப கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவை. உடன்பிறப்புகள் வழியில ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்தாலும் விட்டு கொடுத்து போகணும். பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல எல்லாம் அதிகார வர்க்கத்துல இருக்கிறவர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது சற்று குறைவாத்தான் கிடைக்கும். எந்த காரியமா இருந்தாலும் அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிறகு செய்துக்கிறது நல்லது. மிதுன ராசிக்காரர்கள் அனைவருமே தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதம். வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது உண்டு உங்களுக்கு. கலைஞர்களுக்கெல்லாம் சில வாய்ப்புகள் வந்து கை நழுவி போகலாம். மாணவர்கள்லாம் பெற்றோர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது உண்டு. பெண்களுக்கெல்லாம் சேமிப்பு உயரும். அப்படின்னாலும் திடீர் செலவுகளால மனக்கலக்கம், மனப்பிரச்சனை அப்படிங்கிறது வரும். அமாவாசை நாட்கள்ல குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. காதல் உறவுகள்ல பரஸ்பர அன்பு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. திருமணமானவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ஒரு சாதகமான மாதமா தான் இருக்கும். மாணவர்கள்லாம் கடின உழைப்பை அப்படிங்கிறது போடணும். இந்த மாதம் வந்து பத்தாம் வீட்டுல சனி இருக்கிறாரு. பத்தாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்க வீட்டுல தான் இருக்கிறாரு. அப்ப தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெற்றி அப்படிங்கிறது உண்டு. உயர்கல்வியை தொடரும் மாணவர்கள்லாம் குறுக்கு வழிகளை தவிர்த்துக்குங்க. நேர்மையான வழிகள்ல செல்லுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க படிப்பிற்காக வெளிநாடு சென்றிருந்தீங்க அப்படின்னா இன்னும் நல்ல பலன் அப்படிங்கிறது அதிகமா கிடைக்கும். குடும்ப உறவுகள்ல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். பரஸ்பர அன்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த நேரத்துல குடும்பத்துல வருமானமும் அதிகரிக்கும். நிதிநிலை வலுவடைகிறதால எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது மிதனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மாதத்தின் தொடக்கத்துல மட்டும் சற்று கவனத்தோடு இருக்கணும். மாதத்தின் தொடக்கத்துல சூரியனும் புதனும் உங்க ராசி அதிபதியுடன் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறாரு. அப்ப கண் தொடர்பான பிரச்சனைகள், மன அழுத்தம், ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். மூட்டு வலி, முழங்கால் வலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் மிதுனராசிக்காரர்களுக்கு. அப்ப சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடை செய்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியான முன்னேற்றம் இருக்கும்.